வணக்கம். நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது எனக்கான ஆச்சரியங்களில் ஒன்று என்னென்னா, வானொலி எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தது. ரேடியோ, அந்த பிலிப்ஸ் ரேடியோ இன்னமும் கண்ணுக்குள்ளே இருக்குது. அடுத்தது என்னை மிரட்டின விஷயம் எதுன்னு கேட்டால் சினிமா. அதுவும் நான் இருந்தது சோழவந்தான் கிராமம், டூரிங் தேட்டரு, ரெண்டு தேட்டர் இருந்தது. அது வீட்டுக்கு பக்கத்துலேயே தான், எங்கள் தேட்டர் பக்கத்துலேயே தான் வீடு. அப்போல்லாம் ஐவகை குற்றங்கள்னு சொன்னோம்னா பஞ்சமா பாதகன்னு சொல்லுவோம்ல, அதில் ஆறாவதான ஒரு பாதகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சினிமா பார்க்குறது. என்னையா இப்போயும் சினிமாக்கெல்லாம் போயிட்டுருக்கேன் அப்படின்னு பேசுவாங்க. டீ கடையில் டீ குடித்தா வந்து வீட்டில் சொல்லிடுவாங்க, பையன் ஒரு மாதிரியா திருறான்னு, என்ன டீ கடையெல்லாம் போய் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போயிட்டோம்னா போச்சு. அதுலேயும் எங்கள் அப்பாலாம் தமிழாசிரியர்னால அவர் ரொம்ப கண்டிஷனாக வளர்க்குறோம்னு சொல்லி என்ன செய்வார்னா, சினிமா பார்த்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பார். அந்த காலத்து படங்களே அப்படி இருந்தால் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் கூட இந்த திரைப்படங்களை தேடி பார்க்கக்கூடிய ஆர்வம் இருக்கு பாருங்க, அது என்னை ரொம்ப ஈர்த்தது. எங்கள் ஊர் தேட்டர், இதை நான் என்னுடைய சினிமாவுக்கு போகலாம் வாங்கங்கிற புத்தகத்தில் அருமையாக எழுதியிருப்பேன், கல்கியில் எழுதிட்டு வந்தேன். பிறகு நூலாக வந்திருக்குது, நம்முடைய அமேசான் கிண்டல்லையும் இந்த நூல் இருக்குது. அதில் நான் தரையில் இருந்தேன்னா திரையில் எப்படி வந்தேன்னு சொல்லியிருப்பேன். சரி, எங்கள் ஊர் தேட்டரில் மாத்திரம் படம் பார்ப்பேனா? இல்லைங்க. எங்கெல்லாம் தேட்டர் இருக்கோ எங்கள் ஊரை சுற்றி அங்கெல்லாம் சைக்கிள் எடுத்துக்கிட்டு செகண்ட் ஷோ போவோம். அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், அது டபுள்ஸு ட்ரிபிள்ஸுன்னு போய் அந்தந்த படங்களை பார்த்து வருவோம். இப்போ நீங்கள் நினைப்பீங்க தமிழ் படம் பார்க்க அப்படி போகிறோம்னு. தமிழ் படத்துக்காக போகல, ஹிந்தி படம் போட்டாலும் போயிடுவோம், இங்கிலீஷ் படம் போட்டாலும் போயிடுவோம். மொழி புரியுமான்னு நீங்கள் கேட்கலாம். மொழியை பற்றி நாங்கள் கவலைப்பட்டதே கிடையாது. நாங்கள் படம் பார்க்குறோம், அவ்வளோதான். நம்புறீங்களோ இல்லையோ, முதல் ஷோ பார்த்துட்டு வீட்டுக்கு போகாமல் டீ குடிச்சு செகண்ட் ஷோ பார்த்த அனுபவம்லாம் எங்களுக்கு உண்டு. மலைக்கள்ளன் மாதிரி படங்கள் எல்லாம் திரும்பி பார்த்துருவோமே, வீட்டில் போனால் எப்படி அடி வாங்க போகிறோம், லேட்டாக போய் வாங்கிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரிலாம் உண்டு. இப்படி எங்களை ஈர்த்தது அந்த காலத்தில். நீங்கள் இன்றைக்கி பிள்ளைகள் வந்து செல்ஃபோனை வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் வச்சுக்கிட்டு அது ரொம்ப விளையாடுதுன்னு நம்ம சொல்கிறோம். நாங்கள் அப்படி ஓடிருக்கோம். இதெல்லாம் காட்டிலும் இன்னொரு ஆச்சரியம் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கிலீஷ் படங்கள் மதுரையில் ரிலீஸ் ஆகும். அப்படி படம் ரிலீஸ் ஆகிற போது மதுரையில் ரெண்டு தேட்டர், ஒன்று தங்க ரீகல், இன்னைக்கு அந்த காலத்தில் ரீகல் தேட்டர், எட்வர்டு ஹாலுடைய பின்பகுதி, பகலில் நூலகமாக இருக்கும், இரவில் ம மத்தியானத்துக்கு மேலே சினிமா போடுவாங்க.
எல்லா பிரம்மாண்டமான உலகப் படங்களும் அங்கே தாங்க வரும். அப்புறம் மாப்பிள்ளை விநாயகர் தேட்டர், அப்புறம் ஜேம்ஸ் பாண்ட் படங்களுக்குன்னே ஒரு தேட்டர் உண்டு, பரமேஸ்வரி தேட்டர். ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? சீன் கானரி ரசிகர் மன்றம் ம மதுரையில் இருந்தது. ஜாக்கி சான் ரசிகர் மன்றம் மதுரையில் இருந்தது. இதில் மதுரையில் வந்து இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்துட்டான்னா அவனுக்கு கிடைக்கிற வரவேற்பு இருக்கு பாருங்க. அப்படியே போய் அவன் வீட்டில் உட்காந்து அவன் பேசி, அவன் முதல்ல ரொம்ப பிகு பண்ணிக்கிடுவான், எனக்கு டயர்டாக இருக்குது படம் பார்த்துட்டு வந்தேன் போய் அப்படிமா. அப்புறம் அவன் கதை சொல்ல ஆரம்பிப்பான். இடையில கடைக்கு போய்ட்டு சொல்லுவாங்க, கதையை கேட்டுக்கிட்டே எல்லோரும் கடைக்கு போயிட்டு வருவோம். இப்படி தான் பார்த்துட்டு அப்புறம் நம்ம போய் இங்கிலீஷ் படம் பார்க்க போவோம்னு ஆரம்பிச்சு, எனக்கு தெரிஞ்சுங்க மதுரையிலேருந்து சோழவந்தானில் சோழவந்தானுக்கு மதுரைக்கு ரயில் போயிட்டே இருக்கும். சண்டிங் ரயில், மற்ற ரயில், சீசன் டிக்கெட் இருக்கும் அப்போ. அதாவது கல்லூரி சீசன் டிக்கெட் அப்போ எப்போ வேணாலும் ஏறி எப்போ வேணாலும் இறங்கலாம். மூணு மாதத்துக்கு ஒருக்க அந்த இதை புதுப்பிச்சுக்கிறணும். ஸ்டூடெண்ட்ஸ் இது கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு ஒரு ரூபா இருந்தால் போதும். ஐம்பத்தஞ்சு பைசா தான் ரீகல் தேட்டரில் டிக்கெட்டு. பதினஞ்சு பைசாவுக்கு டீ குடிச்சிடலாம், பத்து பைசாவுக்கு சமோசா தின்றலாம். எத்தனை ஆங்கில படங்கள், அடேப்பா. மெக்கனாஸ் கோல்டு பார்த்தோம், அது பென்ஹர் பார்த்தோம், டென் கமாண்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம், கிளியோபாட்ரா பார்த்தோம். அதே மாதிரி சாம்சன் லேலா படம் பார்த்தோம். என்ன ஏதுன்னு தெரியாது, ஆனால் அந்த பிரம்மாண்டம் எங்களை மயக்குச்சு. அதோடு மட்டுமில்லை, எல்லா தேட்டர்கள்லேயும் புது புது படங்கள் போட்டிருந்தா, இப்போ சித்திர திருவிழா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அழகர் ஆற்றுல இறங்குவார் நமக்கு தெரியும். அதில் முதல் நாள் இரவு எதிர் சேவை அப்போ சிறப்பு காட்சி நடக்கும். பன்னெண்டு ஒரு ஒரு மணிக்கு செகண்ட் ஷோ முடியுதுல்ல, ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஷோ ஓடுங்க. அது எதுக்கு தெரியுங்களா? வெளியூர் ஆளுகள்லாம் சினிமா பார்த்துட்டு காலைல அழகரை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். நாங்கள் அழகரை பார்த்தோமோ இல்லையோ, அஞ்சு சினிமா பார்த்து போடுவேன் நான் மதுரைக்கு வந்து. அப்போ ஆங்கில படம் பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ண எண்ணமும், இப்போ நீங்கள் சீன்கானரை பற்றி பேச சொன்னால் நான் பேசிடுவேன். ஜீன் பால் பெல்மெண்டோ அப்படின்னு சொல்லி ஃப்ரெஞ்சு நடிகர் அவர், அவர் ஃபியர் ஓவர் the city அப்படின்னு ஒரு படம். அதே படத்தை தான் கூட ரஜினியும் கமலும் ஒரு படத்தில் இந்த மாடி மேலேயே சண்டை போட்டுக்கிட்டே ஓடுவாங்க. ஆடுபுலி ஆட்டமோ சதுரங்கமோ ஏதோ ஒரு படம். அதெல்லாம் அந்த ஆங்கில படத்துலேருந்து எடுக்கப்பட்டது. படம் முழுக்கவே அப்படி வரும். அதே மாதிரி காமெடி படங்கள்னு ஆங்கில Crazy Boys of the Games, ஒலிம்பிக்கை கிண்டல் பண்ண படம், Crazy Boys in Super Market, இதே மாதிரி படங்கள். ஹாரர் மூவி பார்க்குறதுன்னு வருவாங்க. Taste the blood of Dracula அப்படின்னு ஒரு படம். இன்றைக்கி நீங்கள் ட்ராகுலா படங்கள்லாம் இங்கே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ட்ராகுலா படம் பார்த்துட்டு அலறிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்போம். அப்போ இதெல்லாம் பார்ப்பதற்கு எத்தனை வயசுக்குள்ளே நான் சொல்கிறது எல்லாமே பதினாறு வயசுக்குள்ளாங்க. அதுக்கு பிறகு நான் கல்லூரிக்கு படிக்க வந்துட்டேன். படிக்க வந்த பிறகு சொல்லவா வேணும், இங்கே இப்போ இருபத்தஞ்சி கிலோமீட்டர் என்னால் வர முடிஞ்ச எனக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கிறப்ப அப்புறம் படம் பார்க்குறது எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்க. அப்போ வெளிநாட்டு மொழிபெயர்ப்பு புத்தகங்களை படிக்கிற மாதிரி வெளிநாட்டு படங்களை பார்க்கக்கூடிய அனுபவம் கிடைச்சது. இப்போயாவது கீழே சப்டைட்டில் போடுறாங்க, அல்லது நல்ல தமிழே பேசிடுறாங்க. ஆனால் அப்போ எங்களுக்கு மொழி தெரியாது, வேறு ஒன்றும் தெரியாது. ஆனாலும் எங்களை அந்த படங்கள் ஈர்த்தன. அவற்றுடைய பிரம்மாண்டங்கள் எங்களை வியக்க வைத்தன. சீன்கானரிக்கு ப ப மதுரையில் மன்றம் இருந்துச்சுங்கிறது சீன்கானரிக்கு தெரியாதுங்க. ஆனால் நான் அமெரிக்கா போனப்போ அங்கே பேசினப்போ ஒரு நாலு பேர் இருந்துச்சு கைதட்டினாங்க. அவங்க மதுரைக்காரவங்க. அவ்வளோ சந்தோஷம் எங்கே பார்த்தாலும். அப்படியான நல்ல ரசனையை நாம் வளர்த்து கொண்டால்தான் அது நம்மை ஈர்க்கும். அதனால தானே என்னவோ தெரில, இந்த சினிமா விடாமல் பார்த்துட்டே இருந்து சினிமா என்னை ஈர்த்து ஈர்த்து உள்ளே நடிக்க கொண்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு படம் நடிச்சிருக்கேன்னு சொன்னால், இங்கிலீஷ் படம் இல்லை தமிழ் படம் தான் நடிச்சிருக்கேன்னு சொன்னால் அதுக்கான காரணம் இன்றைக்கும் சினிமாவை நான் ரசித்து பார்த்து கொண்டிருப்பது தான். இப்போ வரைக்கும் கூட புதுசாக ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை உடனே தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ வந்த பாட்டு சொல்லட்டுமா, என்ன மயில் சிரிச்சுக்கினேன். இப்போ வந்த பாட்டு சின்ன பிள்ளைகள்லாம் அப்படி பாடுது, அது நம்மளும் சேர்ந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நல்ல விஷயங்களை, பிடிச்ச விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருங்க, ஒருபோதும் மறக்க முடியாது. நான் பார்த்த ஆங்கில படங்களை பற்றி ஒரு நாளைக்கு பார்த்தேன் ரசித்தேனில் பேச ஆரம்பிக்கிறேன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.